வணக்கம், என்னோட பேர் கராத்தே சங்கீதா. நாங்கள் இங்கே ஆவடியில் இருபது ஆண்டு காலமாக தொடர்ந்து கராத்தே, சிலம்பம், யோகா பயிற்சிகளை கொடுத்துட்டு வரோம் குழந்தைங்களுக்கு. முக்கியமாக பெண் குழந்தைகள் வீரக்கலைகளை கற்றுக்கணும். இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்தில் பெண் குழந்தைகளுக்கு தற்காப்பு கலை அவசியம்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எங்கள் மாஸ்டர் நாங்கள் வந்து இத்தனை ஆண்டு காலமாக சிறப்பாக இந்த கோடைக்கால பயிற்சி முகாமை நடத்திட்டு வரோம். சிலம்பம்ல வந்து பார்த்தீங்கன்னா நான் தேசிய மகளிர் அணியுடைய தலைவராக இருக்கேன். கராத்தேல வந்து ஃபிஃப்த் டிகிரி பிளாக் பெல்ட்டில் இருக்கிறேன். என்ன மாதிரியே எல்லா குழந்தைங்களும் உருவாகணும்னு நினைக்கிறேன். இப்போ வரைக்கும் குழந்தைங்க தேர்ட் டான் பிளாக் பெல்ட்டு, சிலம்பம்லேயும் ஸ்டாரு, சூப்பர் சீனியர்லாம் வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் தேசிய அளவிலான போட்டிகளில் குழந்தைங்க வந்து பங்கேற்கிறாங்க, நிறைய வெற்றியும் பெறுறாங்க. இப்போ கூட வருகின்ற நாலு ஐந்து தேதிகளில் வந்து கோயம்புத்தூரில் நடக்கிற நடக்க இருக்கிற தேசிய அளவிலான சிலம்ப போட்டியில் மாணவிகளும் மாணவர்களும் கலந்துக்கிறாங்க. இதே மாதிரி தொடர்ந்து இவங்க வந்து முக்கியமான நோக்கம் கராத்தேல வந்து New Young Shotokan karate do foundation என்ற ஒரு அமைப்பையும், சிலம்பம் இதெல்லாம் வந்து சேப்பா அகாடமி என்ற அமைப்பில் இருந்தும் சிறப்பாக நடத்திட்டு இருக்கோம். இன்னும் தமிழக அரசு சார்பில் இருந்து குழந்தைகளுக்கு வெற்றி பெற்று வருகின்ற பொழுது அந்த வரவேற்று அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நிறைவேற்றி வைக்கணுன்ட்டு நான் தமிழக அரசை கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் கிராமப்புறங்களில் இருக்க மகளிர்களுக்கு இலவசமாக சொல்லிக் கொடுக்கணுன்றது தான் எங் நாங்கள் எங்கள் நாங்கள் உருவாக்குற மாணவிகளுக்கும் அது நோக்கமாக இருக்குது. நிச்சயமாக நம்மளுடைய தலைமுறை சிறப்பாக இருக்கணும்னா நம்ம இந்த தற்காப்பு கலையை எல்லாருக்குமே சொல்லித்தரணும். இது இருபது வருஷம் மட்டும் இல்லை, இன்னொரு இருபது வருஷம் ஆனாலும் தொடர்ந்து நடத்திட்டே இருப்போம். நிறைய மாணவிகளை உருவாக்குவோம், மாணவர்களை உருவாக்குவோம். இவர்கள் வளர்ந்து இன்னும் நிறைய மாணவ மாணவிகளை உருவாக்குவாங்க. நீங்களும் உங்கள் பெண் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. இப்போ அரசு பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் மோடிஜி ஐயா வந்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிகள்லாம் இலவசமாக தற்காப்பு கலை வருஷம் வருஷம் வந்து மூன்று மாதங்கள் வந்து கண்டினியூவாக எடுக்க வைக்கிறாங்க. அதுக்கு பேமெண்ட் வந்து அங்கே சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்தே நமக்கு வந்துடுது. அது இந்த இடத்துல வந்து சிறப்பாக நாங்கள் நடத்திட்டோம் இந்த வாட்டி. அது மட்டும் இல்லாமல் இது தொடர்ந்து நடக்கும்ன்றதையும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நாங்களும் நடத்தி கொடுப்போம். தமிழக அரசுக்கு விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு நான் வைக்கிற கோரிக்கை என்னென்னா, ஒலிம்பிக் லெவலில் குழந்தைங்க வந்து இந்த சிலம்பக்கலையை கொண்டு போகணும், கற்றுக்கணும். இவங்க எல்லாருமே அதில் வெற்றி பெறணும். அப்படி வெற்றி பெற்று ஒரு நேஷ்னல் லெவல் குழந்தைங்க போனால் கூட அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணணும். அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விருந்து மாதிரி வச்சு அவங்கள என்கரேஜ்மெண்ட் பண்ணணும் கண்டிப்பாக. ஏன்னா இது வரைக்கும் இந்த டீம் யாருக்குமே வந்து பண்ணதில்லை. ஸோ இனிமேலாவது அதை அவர் பண்ணணுன்றதை நாங்கள் வந்து ரொம்ப ரிக்வஸ்ட்டாக எங்கள் அகாடமி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.